நாங்களும் பார்த்தோம். அந்த சம்பவ இடத்திற்கும் நாங்கெல்லாம் மகளிர் அணி சார்பில் போய் பார்த்துட்டு வந்தோம். இன்று அதற்காக இந்த சம்பவத்தை கண்டித்து ஒரு பெரும் அதிர்வலைகளை இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் கோவையை பொறுத்தவரை ஒரு அமைதியான இடம் என்பது மட்டுமல்ல, பெண்களுக்கு மிகுந்த பாதுகாப்பான இடம் என்கின்ற நம்பிக்கை ஆண்டாண்டு காலமாக இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, பெண் குழந்தைகளை இந்த ஊருக்கு அனுப்பவர்களுக்கு கூட உண்டு. அப்படிப்பட்ட ஊரிலே இவ்வளவு ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருப்பது என்பது அதிர்ச்சிக்கு எங்களை உள்ளாக்கி இருக்கிறது. இது வந்து இந்த பகுதிக்கு ஏற்பட்ட அவமானம் என்பதை தாண்டி எந்த அளவுக்கு தமிழக அரசு, அதுவும் குறிப்பாக அந்த இடத்துல ஏற்கனவே அந்த பகுதி மக்கள் சமூக விரோதிகள் அந்த இடத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்திருந்தும், அந்த இடத்தில் ஏற்கனவே ஒரு சட்டவிரோதமான மதுபான பார் இயங்குகிறது என்று தெரிந்திருந்தும் இந்த சம்பவம் நடந்திருக்கிறதை அவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய அலட்சியம் காட்டுகிறது. இன்று மகளிர் சார்பில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். நாளை மறுநாள் தமிழகம் முழுவதும் சமூக நீதி மாடல், இவர்களுடைய திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்களுக்கு உரிமை அளிக்கின்ற இந்த மாடல் முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரான மாடல் என்பதை மக்களிடம் கொண்டு செல்கின்ற வழி வகையிலேயும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அந்த சூழலை உருவாக்குகின்ற விதமாகவும் எல்லா மாவட்டங்களிலேயும் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
போலீசார் நடவடிக்கை எப்படி இருக்குது இந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுல?
போலீஸ் நடவடிக்கை கடந்த நான்கு வருட காலமாக நாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம், ஒரு மக்கள் அதிகமா அதிர்ச்சிக்குள்ளாகிற விஷயம் வந்துச்சுன்னா உடனடியா யார் அவங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்களோ அவங்க மேல எந்த விசாரணை இல்லாம என்கவுண்டர்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்ட் பத்தி பேசுறது இல்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். ஆனா நாங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, நீங்க ஒவ்வொரு வழக்கிலேயும் ஏதாவது ஒரு விஷயத்துல என்கவுண்டர்னு சொல்லிட்டு விஷயத்தை மூடி மூடி மறைக்கிறதாலதான் தொடர்ச்சியாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தேவை என்ன? எங்கெல்லாம் குற்றம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அதை தடுப்பதும், குற்றம் நடந்தால் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதும் தான் தீர்வாக இருக்க முடியும். இந்த சிட்டியில ஏற்கனவே எந்தெந்த இடங்கள்ல சிசிடிவி இருக்கு, போலீஸோட பெட்ரோல் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாக இல்லை என்பதுதான் இந்த சம்பவம் தெரிவிக்கிறது. அதனால் காவல்துறை மூடி மறைக்கின்ற வேலையை விட்டுவிட்டு ஏதாவது ஒன்றை செய்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவோம் என்பதை விட்டுவிட்டு இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் காவல்துறை கிட்ட எங்களோட கோரிக்கை.
பாதுகாப்பு நடவடிக்கையில காவல்துறை எப்படி இருக்கு? துணை குடியரசுத் தலைவர் வந்த
கூட துணை குடியரசுத் தலைவர் இங்க வருகை தந்திருக்கும் போது மாண்புமிகு திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருகை தருவதற்கு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்பாக டவுன்ஹால் பகுதியில ரெண்டு இளைஞர்கள் பாதுகாப்பு வளையத்தை தாண்டி செல்கிறார்கள். எங்கள் கட்சிக்காரர்கள் வந்து அதை ஆட்சேபம் தெரிவித்த பிறகு அவர்கள் மீது சாதாரணமான வழக்கு போட்டு அன்று மாலையே அவர்கள் பெயிலில் விடுவிக்கப்படுகிறார்கள். அவங்களோட பேர் கூட உங்களுக்கு எல்லாம் பிரஸ் நோட்ல வந்து வரல. உங்களுக்கு மீடியாவில செய்தி கொடுத்த போது கூட மற்ற குற்றவாளிகளையா பேர் சொல்லி போடுற காவல்துறை கோவையில மட்டும் பெயர் சொல்லாம வெறும் குற்றவாளிகள் அப்படின்னு பேர் போட்டதுக்கு என்ன காரணம்? இரண்டாவது, அந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி? இதற்கு முன்பாக அதே பகுதியில கார் குண்டு வெடிப்பு நேர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக தேசிய புலனாய்வு முகமை கோவையிலே எத்தனையோ நபர்களை கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மாதிரி ரெண்டு வாலிபர்கள் வந்த விஷயத்தில் கூட காவல்துறை மெத்தனமாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கறதா எங்களோட கருத்து. அதுக்காக தான் அன்னைக்கு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
நாளைக்கு வரும்போது என்ன மாதிரி பாதுகாப்பு நீங்க எதிர்பார்க்கறீங்க? நாளைக்கு நாளைக்கு வந்து அவர் வராருல்ல, இப்ப எந்த மாதிரி பாதுகாப்பு?
எதுக்கு நாளைக்கு வரும்போது அதுக்கு அவருக்குன்னு உரித்தான ஒரு உயர்ந்த கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டுக்கு என்ன வந்து மரியா அவருக்கு வந்து அந்த பாதுகாப்பு கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். எக்ஸ்ட்ரா ஒண்ணு வேண்டாங்க, சட்டத்தில் இருக்கிறத ஒழுங்கா கொடுத்தா போதும்.
அக்கா, இந்த டேட்டிங் ஆப்ஸ் மூலியமா நிறைய பொண்ணுங்களை வந்து வளைச்சு நிறைய பேர் வந்து காசு பறிக்கிறதாகவும் கோயம்புத்தூர்லயே அது நடந்துட்டு இருக்கு.
அண்ணா யூனிவர்சிட்டி சார்,
இந்த டேட்டிங் ஆப்ஸ் ஏதாவது அஹ், தடை செய்யறதுக்கான ஏதாவது வழி இருக்கா? அது மாதிரி
டேட்டிங் ஆப்ல பெண்கள் வந்து சூறையாடப்படுவதாகவோ ஏமாற்றப்படுவதாகவோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னு சொன்னா அதனோட டேட்டாவை எடுத்துட்டு காவல்துறை இதற்காக ஒரு ரெக்வஸ்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தாங்கன்னா இந்த ஆப் எல்லாம் வந்து அதை வந்து பிரிவென்ட் பண்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ரோல். அது நிச்சயமா அதை செய்யறதுக்கு நாங்க உதவிகரமா இருப்போம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் சார், அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்தது, எப்படி இதை பார்க்குறீங்க?
அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் இல்லைங்க, திருச்சியில ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது வந்து இன்னைக்கு தற்கொலைங்கிறாங்க. எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியாது. தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்திருப்பதாக நாங்க ஏதோ எதிர்கட்சியா சொல்லலீங்க. சட்டமன்றத்திலே அரசாங்கம் கொடுத்த தகவலின்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கொடுமைகள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. அது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்கள் மீதான பாலியல் பலாத்கார வழக்குகள் நூத்தி பதினோரு சதவிகிதம் தமிழ்நாட்டில் நாலு வருஷத்துல அதிகரிச்சிருக்கு. நூத்தி முப்பத்தஞ்சு சதவிகிதம் போக்சோ வழக்குகள் தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு. அறுபது சதவிகிதம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், அவர்களுக்கு மீதான தாக்குதல்கள் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. என்ன காரணம்? ஆட்சியாளர்களுக்கு டிராமா செய்வதற்கு நேரம் இருக்கிறது. அவர்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதில் காட்டுகின்ற அக்கறையை பெண்களை காப்பாற்றுவதில் அவர்கள் காட்டுவதில்லை. மாண்புமிகு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள், உங்களுக்கு பாதுகாப்பு, உங்கள் குடும்பத்தில் அடுத்ததை யாரை கொண்டு வந்து அரசியல் உட்கார வைக்கிறோம் என்பதை கவனத்தை எல்லாம் விட்டுவிட்டு இங்க இருக்கக்கூடிய பெண்களையும் தயவு செய்து பாருங்கள். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்னா உங்க பின்னால வந்துருவாங்க, உங்க நீங்க சொல்றதை கேட்டுருவாங்கன்னு அர்த்தம் இல்லைங்க. ஆயிரம் ரூபாயை தாண்டி எங்களோட பெண் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே போனால் அவர்கள் பத்திரமாக திரும்பி வர வேண்டும் என்றுதான் எந்த தாயும் நினைப்பாள். அதை புரிந்து கொண்டு ஆட்சி நீங்கள் நடத்துங்க. இன்னும் இருக்கிறது நாலு மாசம் தான் உங்க ஆட்சி. இந்த நாலு மாசத்துக்காவது பெண்களுக்கு ஒழுங்கா பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
பெப்பர் ஸ்ப்ரே ஏதாவது இலவசமா கொடு.
எந்த அளவுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த அந்த இதை வந்து நாங்க கொடுப்போம். எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் கொடுப்போம். பெண்களுக்கு இது சம்பந்தமான விழிப்புணர்வும் கொடுக்கிறோம்.
Okay, thank you.
நன்றி.
நன்றிங்க.